ஓசூரில் செயல்படும் கல்வி நிலையங்களில் திறந்தவெளி கூடாரங்கள் அமைக்கப்படும் நிழல் மேற்கூரைக்கு விதிக்கப்பட்டுள்ள வரியை திரும்ப பெற வேண்டும், வரி விதிப்பு குழு கூட்டத்தில் வலியுறுத்தல். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி கூட்டரங்கில் வரி விதிப்பு குழு கூட்டம் அதன் தலைவர் ஆர் சென்னீரப்பா தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநகராட்சி ஆணையாளர் ஸ்ரீகாந்த், துணை ஆணையாளர், வரி விதிப்பு குழு மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாநகராட்சி பணியாளர்கள் ஆகியோர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் பேசிய மாநகராட்சி வரி விதிப்பு குழு தலைவர், வரி வசூல் பணிகளில் ஈடுபடும் மாநகராட்சி அதிகாரிகள் வாடிக்கையாளர்களிடம் மென்மையான போக்கை கடைபிடிக்க வேண்டும் எனவும் பொதுமக்களிடையே இணக்கமான அணுகுமுறையை கையாள வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். அப்போது அதே போல மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் விதிக்கப்பட்டு வரும் புதிய வரிகள் குறித்து விழிப்புணர்வை பொதுமக்களிடையே எடுத்து கூறும் விதமாக பத்திரிகைகள் வாயிலாக விளம்பரங்கள் செய்ய வேண்டும் எனவும் எடுத்துரைத்தார். பின்னர் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் செயல்பட்டு வரும் கல்வி நிலையங்களில் காலை வணக்க கூட்டத்திற்கு இதில் பங்கேற்கும் மாணவ மாணவிகளின் நலனை கருத்தில் கொண்டு வெயில் மழை உள்ளிட்ட காலங்களில் நிழல் தர ஏதுவாக பள்ளிகளில் திறந்த வெளி கூட்டரங்கத்திற்கு மேற்கூரை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மேற்கூரை நிழல் கூரைகளுக்கு கூட பரப்பளவின் அடிப்படையில் வரி விதிக்கப்பட்டுள்ளதை மாநகராட்சி நிர்வாகம் திரும்ப பெற வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். தொடர்ந்து மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாநகராட்சி ஊழியர்கள் வரி விதிப்பு தொடர்பாக பேசினார்கள். இந்த கூட்டத்தில் பங்கேற்ற ஆணையாளர் கூட்டத்தின் வாயிலாக வைக்கப்பட்டுள்ள அனைத்து கோரிக்கைகளையும் பரிசீலனை செய்து அதனை நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என அப்போது அவர் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.